இந்தியா இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்களா இல்லை இங்கிலாந்து இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்களா? எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இந்தியாவுக்கு தேவை ஒம்பது விக்கெட்டு, இங்கிலாந்துக்கு தேவை முந்நூற்றி இருபத்தி நாலு ரன்னு. ப்ளஸ் இந்த மேட்ச் வந்து ட்ரா ஆகுமா இல்லை நாலாவது நாள் ஆட்டம் வந்து ஃபுல்லாக மழை வருமா, மழையினால் இந்த மேட்ச் ஏதாவது சம்திங்ஸ் மாறுமா, இந்தியா இந்த டெஸ்ட் தொடரை ஈக்குவல் பண்ணுவாங்களா இல்லை இங்கிலாந்து இந்த மேட்சை வின் பண்ணி சீரியஸாக வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்தியா இன்றைக்கி ஜெயிக்குமா இங்கிலாந்து ஜெயிக்குமாங்கிறத நான் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அஞ்சாவது டெஸ்ட்டு டே த்ரீக்கான ஒரு ரிவ்யூ ப்ளஸ் அனாலிசிஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டே த்ரீயை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா எழுபத்தி ரெண்டு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்தியா என்ன பண்ண போகிறாங்க, ஒரு முந்நூற்றம்பது ரன் அடித்தாதான் ப்ளஸ் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம வந்து ஒரு அலைவாக இருக்க முடியும். இந்த டெஸ்ட் மேட்ச் சீரீஸை நம்ம ஜெவி அதாவது லெவல் பண்ணோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சஸில் ஒரு முந்நூறு ரன்னுக்கு மேலே அடித்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கொஞ்சமாவது ஃபைட் பண்ண முடியும்னு நினச்சி டே த்ரீயை ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ளஸ் யசஸ்வி ஜெய்ஸ்வாலை நம்ம வந்து பாராட்டே ஆகணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டே டூவில் சும்மா அக்ரஸிங் கேம் ஆரம்பித்த ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா டே த்ரீயில் சரியான மெச்சூரிட்டி காமிச்சார். சும்மா இவரோட ஆட்டம் சூப்பராக இருந்தது. ப்ளஸ் நான் விளையாண்டு இன்றைக்கி இந்தியாவுக்கு நல்ல ஸ்கோரை செட்டில் பண்ணி கொடுக்குறேன்னு செட்டில் பண்ணி எடுத்துகிட்டு போனார். அவருக்கு பக்க பலமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பவுலர் நைட் வாட்ச் பண்ணால் இறக்கின ஆகாஷ் தீப் சும்மா அவருக்கு ஒரு சல்யூட்டை போடணும். ப்ளஸ் அவர் ஃபயர் ஃபேக்டராக இன்றைக்கி வந்து செயல்பட்டிருக்காருன்னு சொல்லுங்கள். இங்கிலாந்து பவுலர்களுக்கெல்லாம் சும்மா தண்ணி காமிச்சார். என்னோடய விக்கெட்டை முடிஞ்சால் எடுத்து பாருங்கன்ட்டு சும்மா நிரூபித்து சேலஞ்ச் பண்ணி அடித்தாருன்னு சொல்லணும். சும்மா வேறு லெவலாக இருந்தது இவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு அருமையான ஆஃப் செஞ்சுரியும் பதிவு பண்ணாருங்க. ப்ளஸ் இந்த ஒரு ஆஃப் செஞ்சுரி இந்தியாவுக்கும் நல்ல ஒரு வேல்யூபிள் ரன்னுங்க, மறந்துடவே கூடாது. இந்தியா ஸோ ரொம்ப ரொம்ப இந்த இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது இவரோட ஆஃப் செஞ்சுரி இந்தியாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்தது. ப்ளஸ் இவரோட விக்கெட்டை எடுக்க முடியாமல் இங்கிலாந்து பவுலர் திணறினாங்க. அப்போ தான் ஜெமி ஓவர்டன் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. ஆகாஷ்தீப் அறுபத்தாறு ரன் இருக்கும்போது இவர் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட விக்கெட்டை வந்து பறி கொடுத்துட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சி நின்று ப்ளஸ் இந்தியாவுக்கு பெரிய ஸ்கோர் செட்டில் பண்ணி கொடுப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவரும் பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்டியாக வந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா நங்குன்னு மிடில்லே வாங்கிட்டு எல்பிடபிள்யூ ஆகி வெளில போனார். ப்ளஸ் அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா ஜுரேல் அவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் நல்லா இருந்தது. இடையில கருண் நாயர் உள்ள என்ட்ரி கொடுத்து அவரோட நிலைச்சு அவரு பெரிய ஸ்கோர் அடிப்பார்னு நினச்சா அவரும் அடிக்கல, அவரு விக்கெட்டை பறி கொடுத்தாரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஜி ஜெய்சால் ப்ளஸ் அவரோட ஹண்ட்ரடை வந்து பதிவு பண்ணாருங்க. நூற்றி பதினெட்டு ரன்னுங்க, சும்மா வேறு லெவலாக இருந்தது இவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு. இந்த மெச்சூரிட்டி இந்தியாவோட ஸ்கோரை நல்லாவே லீடிங் ஸ்கோரை எடுத்துகிட்டு போச்சு. இவரும் நூற்றி பதினெட்டு ரனுக்கு விக்கெட்டை விட்டார். ப்ளஸ் அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜாவும் ஜுரேல் அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீசெண்டான ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைக்க ட்ரை பண்ணாங்க. ப்ளஸ் அது ரொம்ப நேரம் நிலைக்கல. ஜுரேலும் பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட்டை ஒரு கட்டத்தில் பறி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நல்லா போயிட்டு இருந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா இழுத்து பிடிச்சார். ஏன்னா அவங்க சைடு போயிட்டு இருந்தது கேமு, டக்குன்னு ரவீந்திர ஜடேஜா இழுத்து பிடிச்சாரு. அவருக்கு பக்கபலமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவன் வாஷிங்டன் சுந்தர் வந்து நான் நிற்கிறேன், ஏன்னா போன மேட்ச்சில் நம்ம ரெண்டு பேர் தான் இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஈஸியாக ட்ராப் பண்ணி முடித்தோம், நான் உனக்கு பக்கபலமாக நிற்கிறேன்னு இழுத்து பிடிச்சாங்க. ரெண்டு பேரும் நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. ரவீந்திர ஜடேஜா அவரோட ஆஃப் செஞ்சுரியை பதிவு பண்ணார். சும்மா வேறு லெவலாக இருந்தது அந்த ஆஃப் செஞ்சுரி. இவரும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரன் அடித்து ப்ளஸ் அவரோட விக்கெட்டை வந்து பறி கொடுத்துட்டு போனார். ப்ளஸ் அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சோம், இந்தியா முந்நூற்றம்பது ரன்னாவது வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜாவும் அவுட்டு. ப்ளஸ் அதே ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிராஜ் எஸ்பி சிராஜும் பார்த்தீங்கன்னா அவரும் அதே ஓவர்லேயே அவுட்டு. ஒம்பது விக்கெட் காலி. முந்நூற்றம்பது ரன்னு கூட இந்தியா வராதியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மனுஷன் அடிக்க ஆரம்பிச்சாயா வாஷிங்டன் சுந்தர். சும்மா நாலு சிக்ஸு, ஒவ்வொரு சிக்ஸும் நங்கு ஒரு மாதிரி நங்கு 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 சும்மா மரண அடி கொடுத்தாருன்னே சொல்லுவோம். ப்ளஸ் அந்த அடி குயிக் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி விக்கெட்டுக்கு பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரன்னுங்க. சும்மா வேறு லெவலாக இருந்தது இந்த பார்ட்னர்ஷிப்பு. இந்த பார்ட்னர்ஷிப்பு பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. ஏன்னா கடைசியில் கடை ஒரு டெய்லண்டர் பேட்டர்ஸ் பிரதீஷ் கிருஷ்ணா அவர் பிடிச்சது ரெண்டு பால் தான், ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் கூட அடிக்கல. ஆனால் கடைசி விக்கெட் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரன்னு அருமையாக இருந்தது. Full and full Washington Sundar மட்டுமே ஸ்ட்ரைக்கில் நின்று அடித்து கொடுத்தாரு. நாலு சிக்ஸு பவுண்டரிட்டே அடித்து ஸ்கோரை டக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது வருமானம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்தியாவோட ஸ்கோர் லீடிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு வந்துச்சுங்க. சும்மா வேறு லெவலாக இருந்தது. கடைசியில் மறுபடியும் ஒரு சிக்ஸ் அடிக்க போய் தனது விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணாருங்க. ப்ளஸ் ஓவராலாக இந்தியா வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன் அடித்தாங்க. அதில் லீடிங் ஸ்கோர் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு ரன்னுங்க. சும்மா வேறு லெவலாக க்ளோஸ் பண்ணி முடித்தாங்க. டே டூவில் இந்தியாவுக்கு இங்கிலாந்துக்கு இலக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு அடித்தா நீ வெற்றியா அப்படின்ட்டு இலக்கை வந்து செட் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, இந்தியாவே இந்த அளவுக்கு வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களே, இங்கிலாந்து எப்படி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இங்கிலாந்து டே டூவில் அவங்களோட எப்போவுமே ஆரம்பிக்கிற பேஸ்பாலை ஆரம்பித்தாங்கன்னே சொல்லும். பென் டக்கெட், ஜாக் க்ரோலி ரெண்டு பேருமே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு பக்கம் பென் டக்கெட் போட்டு நொறுக்கி எடுத்தார் இந்திய பவுலர்களை.
விக்கெட்டே விடலைங்க. ப்ளஸ் இன்னைக்கு செஷனில் ஒரு ரெண்டு விக்கெட்டாவது எடுத்தாங்க. கடைசி செஷனில் இந்தியா ரெண்டு விக்கெட்டாக எடுத்தால் கொஞ்சம் இந்தியாவுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கும் நாலாவது நாள் ஆட்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது விக்கெட்டே விடாமல் இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் குரோலியோட விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தந்திரமாக எடுத்தாருங்க. நல்லா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நல்லா ஒரு பவுன்ஸ் போடுவார், பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போடுவோம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்லோ ஏக்கர் ஸ்லோ ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா குரோலியோட விக்கெட்டை கடைசி செ கடைசி பாலில் தூக்குனார். ப்ளஸ் டே த்ரீயும் அதோட க்ளோஸ் ஆச்சு. ப்ளஸ் இப்போ இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஓவர் விளாண்டுருக்காங்க, ஐம்பது ரன் அடித்து ஒரே ஒரு விக்கெட் மட்டும் விட்டுருக்குறாங்க. ப்ளஸ் இதுக்கப்புறம் அவங்களுக்கு வெற்றிக்கு தேவையான ரன்னு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரன் அடிக்கணும் வெற்றிக்கு. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது அவங்கள்ட்ட, நாலாவது நாள் அஞ்சாறு ரெண்டு நாள் கைவசம் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு ரன் அடித்தா வெற்றி. ஆனால் இந்தியாவுக்கு தேவை ஒம்பது விக்கெட்டு. ஒம்பது விக்கெட் எடுத்தால் இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டு சீரீஸே வந்து பார்த்திங்கன்னா லெவல் பண்ணுவாங்க. ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி லெவல் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இதே மாதிரி ஒரு டார்கெட்டை இந்தியா இங்கிலாந்து கொடுத்தாங்க. ஒரு அட்டகாசமான சேஸ் பண்ணி இங்கிலாந்து வெற்றியும் பெற்றாங்க. முந்நூறு ரனுக்கு மேலே சேஸ் பண்ணி வெற்றி பெற்றாங்க. பேஸ்மால் மோட ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் அதே மாதிரி இந்த டெஸ்ட் மேட்சும் ஆரம்பித்தாங்கன்னா போச்சு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஒரு சைடு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி டே ஃபோரில் மழை வேறு வரும்னு சொல்லியிருக்காங்க. மழை வந்ததுன்னா இந்தியா கொஞ்சம் ஃபேவரட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பிச்சு பவுலிங்க்கு சாதகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறனால இந்தியாவுக்கு இன்றைக்கி ஃபேவரட்டாக இருக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்தியா இந்த நாலாவது நாள் ஆட்டத்தில் இன்றைக்கி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஒம்பது விக்கெட்டையும் தொக்கா சீக்கிரமாக எந்த அளவுக்கு தூக்கணுமோ தூக்கணும். ப்ளஸ் எந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் பில்ட் பண்ணக்கூட விட விடக்கூடாது. ப்ளஸ் அவங்களோட அந்த பேஸ்மால் மோடையும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணணும், அவங்கள அடிக்க விடக்கூடாது. அப்படி அடிக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா இந்தியா இன்றைக்கி ஒரு அருமையான வெற்றியை பதிவு பண்ணலாம். ப்ளஸ் இங்கிலாந்து அந்த பேஸ்பால் மோட ஆரம்பித்தாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அவங்க ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் சீரீஸையும் வின் பண்ணிடுவாங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களோட கருத்தை நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒம்பது விக்கெட் எடுத்து இந்தியா ஜெயிக்குமா, இல்லை இங்கிலாந்து முந்நூற்றி இருபத்தி நாலு ரன் அடித்து அவங்க வந்து இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.